வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்து வைணவ சமூகத்தில் சீர்திருத்தங்களுக்கு போராடியவர் பார்ப்பனர் ராமானுஜர் என்று வரலாறு கூறுகிறது. வர்ணாசிரமத்தை அவர் ஆதரித்தாலும் சாதியை அவர் எதிர்த்தார். அனைத்து சாதியினருக்கும் பூணூல் போடுகிற உரிமை உண்டு என்று அவர் செய்து காட்டினார். விழா எடுக்கின்ற ஆர் எஸ் எஸ் காரர்கள், வைணவ பார்ப்பனர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்வாரா என்பது ஒரு கேள்வி. வேத மந்திரங்கள் அனைவருக்கும் பொதுவானவை. நமோ நாராயணா என்ற வைணவ மந்திரம் பார்ப்பனர்களுக்கும் அதுவும் வைணவ பிரிவினருக்கு மட்டுமே உரித்தானது. அதை சொன்னால் அவர்கள் மோட்சம் போகலாம் என்று சொன்னதை எதிர்த்தவர் ராமானுஜர். திருக்கோஷ்டியூர் கோயில் கோபுரத்தின் மேல் ஏறி நின்று அனைத்து சாதியினருக்கும் நமோ நாராயணா மந்திரத்தை அவர் ஓதினார் என்று வரலாறு கூறுகிறது. அனைத்து சாதியினருக்கும் சம உரிமைக்கு போராடிய ராமானுஜரின் கொள்கைகளை ஏற்று தமிழ் இலக்கியங்கள், வைணவ இலக்கியங்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இவற்றை ஆதரித்த ராமானுஜருக்கு விழா எடுத்து அவருக்கு பெருமை சேர்க்க முயற்சித்துக் கொண்டிருக்கிற சங் பரிவாரங்கள் ராமானுஜர் காட்டிய வழியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், கோயில்களில் தமிழ் மொழி வழிபாட்டு மொழியாக மாற வேண்டும் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்வார்களா? ராமானுஜருக்கு விழா எடுத்துக்கொண்டு அவரது சீர்திருத்த கொள்கைகளை குழிதோண்டி புதைப்பது இரட்டைவடம் அல்லவா? சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.